தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
எல்லா ஆட்சியாளர்களுமே தேர்தலை முன்வைத்து வந்து சில திட்டங்களை அறிவிப்பது அது நடக்கக்கூடியது தான். ஆனால் இப்பொழுது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக முதல்ல வந்து நேற்றைய முன்தினம் வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஓய்வு ஓய்வூதிய திட்டம் குறித்து அறிவிச்சிருக்கிறாங்க. நேற்றைய தினம் பொங்கலுக்காக வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அரசு ஊழியர்கள் கடந்த பல வருடங்களாக போராடி வருவது கடந்த காலங்களில் அமலிருந்த ஓய்வூதிய திட்டத்தை தானே தவிர பெயரை மாற்றி அல்லது வந்து ஒரு புதிய பெயரில் அவர்களுக்கு வந்து எந்த விதத்திலும் பலனளிக்காத ஒரு திட்டத்தை அல்ல. அந்த வகையில் வந்து தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு AssuredPensionScheme என்று அழைக்கப்படக்கூடிய டி டிஏபிஎஸ் அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பெரிய பலன் அளிக்கும் என்று நான் கருதவில்லை. அதற்கு மிக முக்கியமான காரணம், உதாரணத்திற்கு வந்து ஒரு அரசு ஊழியர் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறக்கூடியவர்களாக எடுத்து உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் பத்து சதவீதத்தை வந்து அவர்கள் வந்து அந்த சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்கிறார், பங்களிப்பு எடுத்துக்கிறாங்க. முப்பது வருஷம் வந்து அவருடைய சம்பளத்தில் வந்து பிடிச்சிட்டு கடைசியில் வந்து அதுக்கு வந்து கணக்கு போட்டு கொடுக்கறது, இதுக்கு பேர் வந்து என்னவா இருக்க முடியும்? எனவே அது வந்து ஒரு மாதம் அஞ்சாயிரம் ரூபா கட்டாச்சுனாலே அதே பெரிய விஷயம். அவன் குடும்பத்துக்கு ஒரு திட்டமிட்டு ஐயாயிரம் ரூபா போச்சுன்னா அவனால் திட்டமிட்டு செயல்பட முடியாது, ஒரு மற்றெல்லாம் போயிடும். ஸோ இந்த திட்டம் வந்து பெரிய அளவிற்கு வந்து அரசு ஊழியர்களுக்கு பலனளிப்பு அளிக்கும் என்று நான் கருதுறேன். அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு ஆபத்து இருக்குது. தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டில் இருபது பெர்சன்ட் வந்து பென்ஷனுக்கு போகுங்கிற ஒரு தகவல் வருதுங்க. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் இருக்கிற பட்ஜெட்டில் ஃபிஸ்கல் அது வந்து ஏறக்குறைய ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கோடி ரூபா வந்து டெஃபிசிட் இருக்குது. ஆக்சுவல் ஃபினான்ஸில் வந்து நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபா டெஃபிசிட் வருதுங்க. அப்போது இது கொடுக்குற போது இருபது பெர்சன்ட் இன்னும் வந்து கூடுச்சு அப்படின்னா வேற ரோடு போட முடியாது, வே தமிழ்நாட்டு மக்களுக்கு வேறு எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது, எந்த விதமான திட்டமும் செயல்படுத்த முடியாது. அதுக்கு எங்கிருந்து பணம் வாங்குறது, எத்தனை கோடி கடன் வாங்குறது ஆச்சுங்களா? ஸோ இது வந்து ஒரு சேத்துக்குள்ள காலை வச்ச மாதிரி தெரியுதுங்க. இது நடைமுறைப்படுத்துவதற்கு அறிவிச்ச மாதிரி தெரியல. நாம் ஆட்சி இருக்க போகிறது கிடையாது, வேறு ஏதாவது ஆட்சி வந்துன்னா அவங்க கஷ்டப்பட்டுட்டுன்னு அறிவிச்ச மாதிரி தெரியுது. ஆனால் இதில் வந்து இந்த திட்டம் நிச்சயமாக அமல்படுத்தக்கூடிய திட்டமாக தெரியலை. ஏன்னா அதுக்குண்டான சோர்சஸ் இல்லை. கூடுதலாக தமிழ்நாடு அரசுக்கு வருமானம் வந்தாலொழிய இந்த இருபது பெர்சன்ட் கூடுதலான பட்ஜெட்டில் இப்போ வந்து நாலு லட்சம் கோடி வந்து ஒட்டுமொத்த பட்ஜெட் அப்படின்னா திட்ட செலவுலேயே வந்து இருபது சம்பளத்தில் போதும். அது போக வந்து பட்ஜெ பென்ஷனும் இருபது சதவீதம் கூட கூடுற போது தமிழ்நாட்டில் கம்ப்ளீட்டாக கஜானா துடைத்தெறியப்படும். அது வந்து மிகப்பெரிய சிக்கலாகும். இதை வந்து இந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு உண்டான எந்த சாத்தியமே இருப்பதாக தெரியவில்லை. அதுக்குண்டான ரிசோர்ஸ் வந்து தமிழ்நாடு அரசத்தில் இல்லை. Tiruparankundram அங்கே வந்து அந்த குன்றுடைய அந்த அவருக்கு வந்து அந்த முருகனுக்கு வந்து தெய்வம் ஏற்றலிங்க அனுமதிக்கலைங்கிறது ஏற்புடையதல்ல. அதை விட அதை விட மிக முக்கியமானது, உலகத்தில் வந்து இருளை போக்கி ஒளியேற்றணுங்கிறது தான் எல்லாமே. உலக பிரபஞ்சமே வந்து ஒளியில் தான் நிற்கிது. அதுக்கு தடை நீதிமன்ற உத்தரவு கிடைத்த பிறகும் அதற்கு வந்து தடை விதிப்பது வந்து சரியான முறையல்ல. தமிழ்நாடு அரசு அதில் இவ்வளவு விடாப்பிடியாக இருக்கணுங்கிறது இல்லை.